குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். எவரை மறவேனும் குருவை மறவேன், எவரானை மறவேனும் குருவானை மறவேன். குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். இன்று நாம் பார்க்கவிருப்பது வசிய மந்திரம். தேடுதல் அதிகமான இந்த உலகத்தில் சில பேர் பணத்தை தேடலாம், சில பேர் உறவுகளை தேடலாம், சில பேர் நிம்மதியை தேடலாம், சில பேர் தொழிலை தேடலாம், சில பேர் இருப்பிடத்தை தேடலாம். இது போல பல தேடுதல்களை கொண்டே நம் வாழ்க்கை நிர்ணயிக்கப்படுது. இந்த தேடுதலில் நம்ம எதை தேடுறோமோ அதற்கான சூழ்நிலை நமக்கு சாதகமாக அமையணும். பணத்தை தேடிட்டு இருந்தோம்னா அதற்கான தொழில்கள் நமக்கு சரியாக அமையணும். அதே போல் உறவுகளை தேடிக்கிட்டு இருந்தால் அந்த உறவுகள் ஒரு சுமூகமான நிலையில் இருக்கணும். இது போல ஏதோ ஒரு சாதகமான நிலை நமக்கு தேவைப்படுகிறது. இந்த மந்திரம் நம் சொல், செயல், பார்வை என அனைத்து விஷயங்களிலும் ஒரு வசீகரண சக்தியை ஏற்படுத்தும். நம் சூழ்நிலைகளை நமக்கு சாதகமாக மாற்றிக்க உதவும். இந்த மந்திரத்தை எப்போ கூறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலை, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். முக்கியமாக ஒரு வெள்ளை விரிப்பு மேலே உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லும் முன்னர் கணபதி மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கும் போது இந்த மந்திரத்தை மட்டுமே சொன்னாலே போதுமானது. இந்த மந்திரத்தை வெறுமனே வீட்டிற்குள் உட்கார்ந்து சொல்லாமல் நீங்கள் வெட்ட வெளியில் உட்கார்ந்து இந்த மந்திரத்தை சொல்லும்போது இதனோட சக்தி இன்னும் பல மடங்கு அதிகமாக உங்களை வந்தடையும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம். கோவை மாவட்டம் முத்துலட்சுமி காளி உபாசகர்.